தனுசு ராசி நேயர்களே, பூராட நட்சத்திரம் தனுசு ராசி, உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி, மூல நட்சத்திரம் தனுசு ராசி. உங்களுடைய ரூலிங் பிளானட் என்ன தெரியுமா? குரு பகவான் தான் உங்களுடைய ரூலிங் பிளானட் அப்படின்னு சொல்லி முதலீடு செய்து இதன் காரணங்களால் கடன் அதிகம், தேவையில்லாத வீண் நம்பிக்கையில் இவன் காசு கொடுப்பான் அவன் காசு கொடுப்பான்னு சொல்லி சில நேரத்தில் எல்லாம் செஞ்சு அந்த மாதிரி எல்லாம் காசு போயிடுது. நிறைய காசு விஷயங்கள் போயிடுது. என்னைக்கு இருந்தாலும் கடன்காரன் நம்மளை கேட்க தான் கேட்போம், பிரச்சனை பண்ண தான் பண்ணுவோம். இன்றைக்கெல்லாம் எப்படியெல்லாம் பிரச்சனை பண்ண, இன்னைக்கு சமூக வலைதளத்தில் எடுத்து பாருங்களேன், இன்னைக்கு எத்தனை பேர் இன்னைக்கு வந்து பணம் கலெக்ஷன் பண்ணுறதுல எத்தனை பேர் எவ்வளோ பிரச்சனைகள் எவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு மீறிய கனவு பண வாழ்க்கையை நம்மளை வந்து சுக்குநூறாக கிழிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கவனமாக இருக்கணும். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருத சேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்தே தட்சிணாமூர்த்தி மாசிரயே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது மிக முக்கியமான ஒன்று. அதாவது இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு நம்ம எவ்வளவோ பிரச்சனைகள் இன்னைக்கு நம்ம கடந்து, நம்மளுடைய 12 ராசிகளுக்கும் சரி, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயத்தில் நம்ம கடந்து வந்துன்னு இருக்கோம். கடன் பிரச்சனைகள் நிறையா இருக்குது. முதல் விஷயம் கடன் பிரச்சனைகள். இந்த கடன் பிரச்சனைகள் வந்து எப்படி 12 ராசிக்குமே நான் சொல்ல போகிறேன். இந்த கடன் பிரச்சனைகள், கடன் வந்ததா, அதே போல் ஆனால் வருமானம் இல்லை, கடன் வந்துருச்சு ஆனால் எனக்கு வருமானம் இல்லை, அதே போல் ஊரே நம்பாத அளவுக்கு எனக்கு கடன் சுமை, எனக்கு கடன் இருக்குன்னு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இது எல்லாமே உங்கள் தோளில் ஏறின்னு இருக்கு. இப்போ எப்படி இறக்கி வைக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமானது. இதெல்லாம் எனக்கு எப்போது முடிவடையும், இரவு படுத்தால் கூட எனக்கு தூக்கமின்மை, தூக்கம் கிடையாது அப்படிங்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. இன்றைய தினத்தில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இது போல் உங்களை பாதிக்கக்கூடிய கர்ம வினைகள், பூர்வ ஜென்ம பாவங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப ரணங்கள், குடும்பத்தில் சம்பந்தப்பட்ட குடும்ப ரணங்கள் இப்போ ரொம்ப இருக்கக்கூடிய விஷயத்திலே நமக்கு ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்துன்னு இருக்கு. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு ஏன் இந்த மாதிரிலாம் இருக்குது? அதாவது பசிக்கு கூட பைசா இல்லை அப்படின்னு சொல்லலாம். பசிக்கு கூட பைசா இல்லை, பசிக்கிறது ஒன்று சாப்பிடணும்னு நினச்சா கூட பைசா இல்லை நம்ம கையில். சில நேரத்தில் இன்றைக்கி எத்தனையோ பேர் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அதுக்கு தான் அந்த வார்த்தையை சொன்னேன், பசிக்கு கூட பைசா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சார் ஏதாவது விற்கிறவங்க கூட என்ன சொல்லுவாங்க, சார் இந்த பொருள் வாங்கி காட்டாலும் பரவாயில்ல சார், ஒரு 10 ரூபாயாவது கொடுங்க சார், ஏதாவது சாப்பிட ஒரு டீ சாப்பிடையாவது காசு கொடுங்க சார்னு கேட்குறவங்களாம் இருக்காங்க.
அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு வந்து பார்த்து பார்த்துன்னு இருக்கோம். உங்கள் ஜாதகத்தில் பூர்வ ஜென்ம பாவம் என்ன, இந்த கடன் இவ்வளவு இருக்கிறதுக்கு பூர்வ ஜென்ம பாவம் என்ன? சில பேர் கோடிக்கணக்கில் எல்லாம் பணத்தை விட்டுட்டு இருக்காங்க. சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் அவங்கவுங்களுடைய தகுதிக்கு தகுந்தாற் போல சில பேர் பணத்தெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு இருக்காங்க. உங்கள் பண நெருக்கடி தீர்வுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. இது உங்கள் ஜென்ம ரகசியம். அதற்கான தீர்வு இன்று உங்கள் கையில் வரப்போகிறது என்று சொல்லி முதல் ராசியாக மேஷ ராசியிலிருந்து நம்ம 12 ராசிக்கான இந்த கடன் தீர்வதற்கான விஷயம் என்ன, எதனால கடன் வந்தது என்னங்கிறத நம்ம இப்பொழுது விரிவாக பார்க்க போகிறோம். தனுசு ராசி நேயர்களே, பூராட நட்சத்திரம் தனுசு ராசி, உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி, மூல நட்சத்திரம் தனுசு ராசி. உங்களுடைய ரூலிங் பிளானட் என்ன தெரியுமா? குரு பகவான் தான் உங்களுடைய ரூலிங் பிளானட் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி, வெளிநாடு, விரிவான சில கனவுகள் இதெல்லாமே உங்களுக்கு உண்டு. சில நேரங்களில் பயணங்களால் கடன் அதிகம் ஒன்று, தவறான தொடர்புகளால் கடன் அதிகம். என்றைக்குமே நல்லவனோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் நன்னா இருக்கலாம். தீயவனோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் நம்மளை அழிக்கிறதுக்கு தான் பார்ப்பான். நம்மக்கிட்ட வந்து அழிக்கிறதுக்கு தான் பார்ப்பான். இப்போ ரீசண்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அப்போ அங்கே ஒரு மனிதர் என்னை சந்திச்சார். அவர் என்கிட்ட சொல்கிறார், சார் அவர் ஏதோ ஒரு விஷயத்தில் இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அவர் என்கிட்ட சொன்னார், சார் எனக்கு நீங்கள் வந்து 1.5 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா நான் இந்த வாரம் உங்களுக்கு 2.5 லட்ச ரூபா கொடுத்துருவேன். நீங்கள் 2.5 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா அடுத்த வாரம் 4 லட்ச ரூபா உங்களுக்கு கொடுத்துருவேன். நான் ஒரு இதில் பணம் போட்டு எடுத்து உங்களுக்கு கொடுத்துருவேன். ஐயா என்கிட்ட பணமே இல்லை, ஆளை விடு சாமி அப்படின்னு நான் கையெடுத்து கும்பிட்டுட்டேன் அவனை பார்த்த உடனே. ஆமாங்க, அதாவது இதெல்லாம் என்ன பண்ணுறது, ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது. வேணையே உன் பணமே எனக்கு வேணாம், உன்னை கையெடுத்து கும்பிட்றேன், நான் கடனாக இருந்தாலும் இருந்துட்டு போகிறேன், நீ தயவு செய்து நீ என்னை ஆசையை மட்டும் என்னை வந்து என்னை கெடுத்துறாது. நான் நல்லா இருக்கிறது உனக்கு நினச்சினேன். இந்த ஏழரை வாரம் நம்மக்கிட்ட இப்படி வந்து பேசுறதேன்னு கூட எனக்கு பயம் வந்துருச்சு சமயத்தில். ஏன்னா அந்த மாதிரியெல்லாம் வரும் நம்மக்கிட்ட. ஸோ அதனால் நம்ம கவனமாக இருக்கணுங்கிறதுக்கோசரம் நான் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தா ஏன் எதுக்காக சொல்கிறேன்னா தவறான வழியில் அந்த மாதிரி பணம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் பாவம், 8ஆம் பாவம், 12ஆம் பாவத்தில் இருந்தால் கடன் முடிவு பெறாது. சில விஷயங்கள் இருந்தால் கடன் வந்து முடிவு பெறாது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்வதற்கான கடன்கள் அதிகமாச்சு. சில பேர் வீடு கட்டுவதற்கான கடன் சில அதிகமாச்சு. சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சொந்தங்களால் சொந்த பந்தங்களுக்கு செஞ்சு கடன் அதிகமாயிடுது. செய்யலைன்னாலும் மரியாதை இல்லை, செஞ்சுதானே ஆகணும். அதை கடன் வாங்கி செய்யக்கூடியவர்கள்லாம் இருக்காங்கல்ல, கௌரவத்துக்காக செலவு பண்ணுறவங்களாம் இருக்காங்கல்ல, அதெல்லாம் உண்டு. வேலை தேடுவதற்காக கடன் எடுத்தல், அந்த மாதிரி வேலை வாய்ப்பு தேடி தவறான விஷயத்தில் பணம் கடன் ஆகுதல். அதாவது சார் நீங்கள் கொஞ்சம் ஒன்றும் இல்லை சார், எனக்கு ஒரு 5 லட்ச ரூபா கொடுங்க, எப்படியாவது உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்துட்றேன்னுவான்.
நீங்கள் 5 லட்சமும் மொத்தமாக கொடுக்க வேண்டாம் சார், ஒரு முதல்ல 3 லட்சம் ரூபாய் கொடுங்க, உங்களுக்கு நான் ப்ராசஸ் ஆன உடனே நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன், அதுக்கப்புறமா நீங்கள் 2 லட்சம் ரூபாய் கொடுங்க. ஈஸியாக ஏமாற்றுவான். நீங்கள் என்ன நினச்சிப்பீங்க, பரவாயில்ல நமக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருவீங்க. ஆனால் ஏமாந்துட்டீங்களா? ஏமாந்துருக்கீங்களா? உண்மை, இதெல்லாம் உண்மை. வேலை வாய்ப்பை தேடி தவறானது, குடும்ப தலைவர் இழப்பு. எத்தனை பேருக்கு சொல்கிறதுக்கு வருத்தமாக தான் இருக்குது. தனுசு ராசி எத்தனை பேருக்கு அப்பாவை இழந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி குடும்ப தலைவர் இருந்தால், அப்பா இருந்தால் அதுக்கு 1000 விஷயத்துக்கு சமம். அப்பா இருந்தால் இன்றைக்கி இருக்கும்போது அவங்களோட அருமை தெரியாது, இல்லாத போது தான் யோசிப்பான் அந்த அளவுக்கு. ஆனால் அந்த தகப்பனார், அந்த குடும்ப தலைவர் அப்படின்றது இழந்தவர்கள் எத்தனை பேர்? வீண் நம்பிக்கையில் முதலீடு செய்து இதன் காரணங்களால் கடன் அதிகம். தேவையில்லாத வீண் நம்பிக்கையில் இவன் காசு கொடுப்பான் அவன் காசு கொடுப்பான்னு சொல்லி சில நேரத்தில் எல்லாம் செஞ்சு அந்த மாதிரி எல்லாம் காசு போயிடுது, நிறைய காசு விஷயங்கள் போயிடுது. அதுபோல் உங்களுடைய ஒவ்வொரு விஷயமும் சரி, வெளிநாட்டுக்காக வாங்கின கடன் சுமை அதிகமாக இருக்குது, ஒவ்வொரு விஷயமே இதாக இருக்குது. அதே போல் பணம் இல்லாமல் வாழலாம், ஆனால் கடன் சுமையோடு உயிரோடு இருக்க முடியுமா சொல்லுங்கள். பணம் இல்லாமல் கூட நம்ம ஏதோ ஓரளவுக்கு அன்னாட ஏதோ கஞ்சியை குடிச்சுன்னு கூட நம்ம இருந்துடலாம். ஆனால் கடன் சுமையோடு கடைசி வரைக்கும் உயிரோடு நீங்கள் இருந்துட முடியுமா? முடியாது. என்னைக்கு இருந்தாலும் கடன்காரன் நம்மளை கேட்க தான் கேட்போம், பிரச்சனை பண்ண தான் பண்ணுவோம். இன்றைக்கெல்லாம் எப்படியெல்லாம் பிரச்சனை பண்ண, இன்றைக்கி சமூக வலைதளத்தில் எடுத்து பாருங்களேன், இன்றைக்கி எத்தனை பேர் இன்றைக்கி வந்து பணம் கலெக்ஷன் பண்ணுறதுல எத்தனை பேர் எவ்வளோ பிரச்சனைகள் எவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவனை வேணும்னா பணம் கட்டாமல் இருக்கான் சொல்லுங்கள். அதான் சில விஷயங்கள்லாம் உண்டு. அதே போல் ஒரு சின்ன ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், இது நடந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். 2019 நடந்த விஷயம் நினைக்கிறேன், 19லயோ 20லயோ நடந்த ஒரு விஷயம். அப்போது எங்கிட்ட ஒருவர் வந்திருந்தாங்க. அப்போ அதாவது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு ஒரு 6-8 லட்சம் ரூபாய் கடன். ஃப்ரான்ஸ் போகணும், ஐடியில் வேலை பார்க்கக்கூடியவர், ஃப்ரான்ஸ் போகணும், கன்சல்டன்சி ஆஃபீஸர் ட்ராவல் ஐடியில் போகணும். அது சம்மந்தமான visa, consultant, travel, hotel, temporary சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடன் அதிகமாகிடுது அவருக்கு. வந்து ஊருக்கு போகிற நேரத்தில் திடீர்னு கோவிட், 8 லட்ச ரூபா கடன் அப்படியே நின்று போச்சு, இஎம்ஐ டிஃபால்ட்டு, அப்படியே மனுஷன் அப்படியே உட்காந்துட்டார், ஒன்றும் பண்ண முடியல. அப்போது அந்த நேரத்தில் அவருடைய ஜாதகத்தை பார்த்து, ஜாதகத்தில் குரு ஸ்தானம் எப்படி இருக்குது, ராகு தோஷம் குரு தோஷம்லாம் அவர் ஜாதகத்தில் எப்படி, அந்த காலகட்டத்தில் அவருக்கு ஜாதகத்தை செக் பண்ணி அவருக்கு சில விஷயங்கள் பரிகாரம் சொல்லி, இன்னைக்கு அவர் வந்து பிரான்ஸில் இன்னைக்கு 1.5 லட்சம் ரூபாய்க்கு மேலே இன்னைக்கு சம்பாரிச்சுன்னு, இன்னைக்கு அதே ஐடி ஃபீல்டில் இன்னைக்கு நல்லா சம்பாரிச்சுன்னு இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கார். இன்னைக்கு இந்த கடனெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு அடைச்சிட்டார். இன்னைக்கு மனைவி குழந்தைகளோட இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கார். மனைவி இப்போ பிரான்ஸ் போயிட்டு தான் கேள்விப்பட்டார். ஸோ எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த மாதிரி கடன் விஷயங்கள் அப்படின்னு இருக்கும்போது அந்த அடுத்த ஒரு 9 மாதத்துக்குள்ளெல்லாம் அவருக்கு சில விஷயங்கள் பரிகாரம் செஞ்சு அடுத்த சில விஷயங்கள்லாம் அவருக்கு நல்ல விஷயங்கள் கிடச்சிருச்சு. அப்போ அவருக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் இது.
அதாவது கடன் கொடுத்தது கனவா, ஆனால் என்னை பரிகாரம் என்னை எப்படியோ என்னை மீட்டெடுத்து, கடன் எப்படியோ எனக்கு வந்தது, ஆனால் என்னுடைய பரிகாரம் என்னை எப்படியோ மீட்டெடுத்து அப்படின்னு இன்றைக்கும் சொல்வார். ஏதோ நான் செஞ்ச விஷயம் எனக்கு நிறைய நல்ல விஷயங்கள் எனக்கு வந்தது அப்படின்னு வந்தது அப்படின்னு சொல்லுவான். அதனால் போன இடம் பிரமிக்க வைத்தாலும் கடன் நிம்மதியை பறிக்க வைத்தது அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். அளவுக்கு மீறிய கனவு பண வாழ்க்கையை நம்மளை வந்து சுக்குநூறாக கிழிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கவனமாக இருக்கணும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு நிறையா பண்ணுங்க. சுப்பிரமணிய சுவாமி வழிபாடு நிறையா பண்ணுங்க. எந்த கோவிலுக்கு போனாலும் 11 வாரம் குரு பகவானுக்கு விரதம் இருங்க, அப்போ தான் நல்லது. அதே போல் தேங்காயில் நெய் தீபம் ஏற்றுங்க, இன்னும் விசேஷம். முடிஞ்ச அளவுக்கு வியாழக்கிழமையில கணபதி ஹோமம் பண்ணுங்க. வியாழக்கிழமையில கணபதி ஹோமம் பண்ணுறது ரொம்ப சிறப்பானது. கடன் வந்ததற்கான பின்னால் உங்கள் கனவுகள் இருக்கலாம், ஆனால் கர்மமும் உங்களை கைவிடவில்லை என்றால் பரிகாரம் செய்வது ஒன்றே உங்களை மீட்கும் வழி. நீங்கள் ஏதாவது உங்களுடைய கர்ம வினை, உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து, உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய கடன் அடைக்கிறதுக்கு என்ன வழி உண்டோ அதை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து மீண்டு உங்கள் ஜாதகப்படி அமோகமாக நீங்கள் வரலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுங்க, வியாழக்கிழமையிலேயே விளக்கேற்றுங்க, குபேர நாள்லேயே வச்சுக்கணும். ஓம். அதே போல் குபேரரை எவ்வளோ வழிபாடு செய்கிறீங்களோ அவ்வளோக்குள்ள உங்களுடைய ராசிக்கு சிறப்பாக இருக்கும். சுபம், வாழ்க வளமுடன். அடுத்ததாக இந்த கடன் சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் நான் இப்போ சொல்லியிருக்கேன். இதற்கான தீர்வுகள் உங்களுக்கு தெரியணும். இதற்கான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஒரு குறைந்த கட்டணத்தோடு ஏன் உங்களுக்கு என்ன கடன் இருக்குது, எந்த ஆலயம் நீங்கள் செல்ல வேண்டும், அதற்கான முறையான சில ஹோமங்கள் என்ன பண்ணிக்கலாம், என்ன பண்ணி என்ன செஞ்சு வச்சுட்டா நமக்கு வருமானம் நமக்கு தொடர்ந்து நமக்கு வரும், அதன் மூலமாக நமக்கு கடன் அடையும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்கிறதோ அப்போது ஒரு அரை மணி நேரம் ஜோதிடர்கிட்ட நீங்கள் எங்கிட்ட நீங்கள் பேசி, இது எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு, எனக்கு தொழில் மூலமாக கடன் வந்தது, எனக்கு பிள்ளைகள் மூலமாக கடன் வந்துருச்சு, என்னுடைய சொத்துக்கள் எல்லாம் வந்துரும்னு நினச்சி எனக்கு கடன் வந்துருச்சு, அப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த கடன் எப்படிங்கிறத நம்ம நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சுபம்.